இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, உன்னுடனே பேசும்படி நான் உங்களை சந்திக்கும் இடமாயிருக்கிறேன், ஆசாரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலம் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்திலே தேவன் இருக்கிறார், அவர் தம்முடைய ஜனங்களை சந்திக்கிறார் என்பதாக பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், கேட்டதையே நாடுவேன், அவரின் மகிமை காண ஆராய்ச்சி செய்திடுவேன், அவரின் மகிமை காண ஆராய்ச்சி செய்திடுவேன், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆலயத்தில் தங்கியே ஆனந்த பலியிடுவேன், அல்லேலூயா பாடிடுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று இரண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அதிகாலமே தேடினேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்தின் மேல் என் ஆத்துமா தாகமாயிருக்கிறது. நான் வாஞ்சையோடு கூட காத்திருந்தேன். நான் ஆண்டவரை காணும்படியாய் ஆலயத்திற்கு சென்று வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறார். கர்த்தருடைய சமூகத்திலே வல்லமை உண்டு, மகிமை உண்டு. ஆனால் அநேகர் கர்த்தருக்கேற்ற பயம் இல்லாதபடிக்கு ஏனோ தானோ என்று ஆலயத்துக்கு வருவதும், ஆலய ஆராதனை நடந்து கொண்டிருப்பது இருக்கின்ற பொழுதே இடையிலே வருவதும், ஆராதனையை அசட்டை பண்ணுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். சிலர் ஆலயத்திலே வந்து கண்களை மூடி தூங்கி விடுவதும் உண்டு. இது என்னவென்றால், தேவ ஆராதனை, தேவ வல்லமை நிறைந்த பரிசுத்த கூடாரத்தை, தேவ பிரசன்னம் நிறைந்த தேவாலயத்தை, கர்த்தருடைய ஆவியானவரை அசட்டை பண்ணுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே நாம் அதிகமாக அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வருகிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் தமது பரிசுத்த கூடாரத்திலே, அவர் தமது பரிசுத்த ஆலயத்திலே வாசம் பண்ணுகிறார், அங்கே தம்முடைய ஜனங்களை சந்திக்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலே அன்னாள் சீலோவாவிலே போய் தேவனுடைய ஆலயத்திலே மனம் கசந்து மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணினாள். ஆண்டவர் ஒரு அழகான சாமுவேலை கொடுத்து தீர்க்கதரிசியாய் மாற்றினார். இன்னும் பிள்ளைகளை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, தன் இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றினாள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். தேவ ஆவியானவர் பரிசுத்த கூடாரத்திலே பரிசுத்த தேவாலயத்திலே இருக்கிறபடினாலே கண்ணீரோடு கூட நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கூட ஜெபிக்கின்ற பொழுது அற்புதம் செய்கிறார். யோசபாத் எல்லா ராஜ்யங்களாலும் நெருக்கப்பட்ட பொழுது அவனும் அவனுடைய ஜனங்களும் கர்த்தருடைய சபையிலே நின்றார்கள். அவர்கள் கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். இத்தனை திரளான ஜனங்களுக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை என்று சொன்னார்கள். எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். அங்கே தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்று சொல்லப்பட்டது. ஆண்டவர் யோசபாத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். நாலாம் நாளிலே பராக்காவிலே கூடி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினான் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் ஆலயத்திலே தம்முடைய ஜனங்களை சந்திக்கிறார், அற்புதம் செய்கிறார், ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் ஆலயத்திற்கு சென்றிருந்தேன், ஆலயம் வஸ்திர தொங்கலால் நிறைந்திருந்தது. அது மாத்திரமல்ல, ஆலயத்திலே சேராபீன்கள் இரண்டு சட்டைகளால் தன் முகத்தை மூடி, இரண்டு சட்டைகளால் தன் கால்களை மூடி, இரண்டு சட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் என்று சொல்லி கூப்பிட்டு சொன்னார்கள். கூப்பிடுவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்தது, ஆலயம் புகையினால் நிறைந்திருந்தது. சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டது என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவன் தமது பரிசுத்த ஆலயத்திலிருந்து தம்முடைய ஜனங்களை சந்திக்கிறார். அவர்கள் கர்த்தரை பார்க்கிறார்கள். தாவீது அரசன் சொல்லுகின்ற பொழுது உமது வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது கர்த்தரை என் கண்கள் கண்டது என்று சொல்லுகிறார்.
விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆலயத்துக்கு எவ்விதமாய் கடந்து செல்கிறேன்? அவர் உங்களை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கிறார். நான் அவரை சந்திக்கும்படியாய் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட, அவர் விரும்புகின்ற அந்த பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆலயத்திலிருந்து ஆண்டவர் தம்முடைய ஜனத்தின் சத்தத்தை கேட்கிறார், அற்புதங்களை செய்கிறார், அதிசயங்களை செய்கிறார், நெருக்கங்களை எடுத்து போடுகிறார், கண்ணீரை துடைக்கிறார். அது மாத்திரமல்ல, அவரை காணும்படியான பாக்கியத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவத்தை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.